அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு பனீர்AdaiThosai எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். பன்னீர் வந்து 200 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். வீட்டில் செஞ்ச பன்னீர் நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், மல்லி கருவேப்பிலை வச்சுருக்கேன், இஞ்சி, ஒரு மிளகா, சின்ன மிளகா போட்டிருக்கேன், வத்தல் பொடியும் போட போகிறோம். தேங்காய் வந்து சின்னதாக பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். இதில் வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, காயப்பொடி. இப்போ 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். 4 முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்குவோம். இப்போ 4 முட்டையை உடச்சி ஊற்றிட்டோம். இப்போ நல்லா கலக்கிக்கிடுவோம் அதை. இப்போ வந்து நல்லா கலக்கிட்டோம். இது வந்து கார்போஹைட்ரேட் ரொம்ப கம்மியானது. குழந்தைங்களுக்கு நல்லா கொடுக்கலாம். புரோட்டீன் நிறைய இருக்குது, குழந்தைங்களுக்கு நிறைய கொடுக்கலாம். சுகர் உள்ளவங்க நல்லா சாப்பிடலாம், சுகர் ஏறாது. இப்போ கல் சுட்டுச்சு ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை பெரட்டி போட்டுக்குவோம். இப்போ நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் நல்லா நல்லா மொருவை வெந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போ அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை வெறுமனையாகவே சாப்பிட்லாம், நல்லா இருக்கும். முள்ளங்கி சட்னியும் தேங்காய் சட்னியும் நான் வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய பேர் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் நம்மளுடைய வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வணக்கம்.